யாரப்பா தேசத்திலே
என்னை யார் என்று கேட்கும் நீங்கள் யார் ஐயா?
நானோ வடக்கே திருமணம் செய்யணும்.
அதற்கு
கிடையாது. கொடை வள்ளல் வாரி கொடுக்க வல்லல் கர்ணன் என்று கேள்விப்பட்டு அங்கு நாடு சென்றேன்.
சரி.
அஸ்தினாபுரம் போயிட்டான்னா அஸ்தினாபுரம் சென்று கேட்டேன், ரணகலம் போயிட்டான்னா இந்த ரணகலத்துல கர்ண போய் தேடிட்டே வரேன்.
ஐயா ஐயா பிராமணரே, இவ்வளவு வெகு தொலைவிலே இருந்து ஓடி வந்து யாரிடத்திலே வா வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கின்றீரோ ஐயா?
நீங்கள் அந்த கர்ணனை பார்த்ததுண்டோ?
அந்த படுபாவி கர்ணன் நான் தான் ஐயா.
அட கேமரா!
ஒரு ஐயா விளம்பிடுவேன் கேளும் ஐயா. விசனமது இல்லை ஐயோ. ஆதி முதல் இதுவரையில் ஐயா வென்று வந்தவர்க்கு நான் அதை பொருளால் அழைத்திருந்தேன். அன்புடனே கேளும் ஐயா, அவரை என்னிடத்தில் இருக்கும் பொருள் எது வேண்டாம், நீங்கள் மயங்காமல் கேளும் ஐயா. நான் மகிழ்ந்தளிப்பேன் எந்த சுவாமி. ஐயா நரவரியாரே, இது நாள் வரைக்கும் நான் நாடாண்டிருக்கின்ற இடத்திலே என்னை தேடி வந்த ஏழை எளியவர் அனைவருக்குமே இல்லை என்று சொல்லாமல் கேட்கும் பொருள் அனைத்தையும் வாரி வாரி கொடுக்கிறேன் ஐயா.
நான்
ஆனால் இப்பொழுது என்னுடைய நானோ என்னுடைய எதிரியின் பானத்தால் இப்பொழுது இந்த தேர்தட்டிலே சாய்ந்து கிடக்கிறேன். என்னால் எழுந்து வர முடியாது ஐயா தலரே. இந்த தேர்தட்டிலே அமர்ந்தபடியே என்னுடைய கரத்திற்கு எட்டிய பொருளை கேளுங்கள் ஐயா. நான் தட்டாமல் செய்து முடிக்கிறேன் ஐயா. எட்டாத பொருளை தரத்துங்க, தருகிறேன் தருகிறேன் கேளுங்கள் ஐயா.
தருவாயா கர்ணா? கர்ணா, ஆதிநாள் முதல் இது நாள் வரையிலும் நீ செய்து வந்தாயே தான தர்மம், அந்த தான தர்மத்தையே எனக்கு தத்தம் செய்து கொடுக்க வேண்டும் கர்ணா.
அந்தரமரியாரே, ஒருவரிடத்திலே இருந்து ஒருவருக்கு தத்தம் செய்து தர வேண்டும் என்றால் மூன்று பொருள் தேவை சுவாமி. எள், ஜலம், தர்ப்பை. இந்த மூன்று பொருள் இருந்தால் மட்டும்தான் ஒருவரிடத்திலிருந்து ஒருவருக்கு தத்தம் செய்து தர முடியும். நானோ எதிரியின் பானம் பற்றி எழுந்த முடியாத நிலைமையிலே இங்கே தேர்தத்திலே சாய்ந்து கிடக்கிறேன் ஐயா. இப்பொழுது என்னிடத்திலே எள், ஜலம்
கர்ணா, கெட்ட நேரத்திலே ஒரு நல்லது நடந்ததை போல வரும் வழியிலே ஒரு இது நடந்தால் இந்த பிராமணா பெற்று செல்லாம்.
அப்படியே தருகிறேன், பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
ஆகட்டும்.
அழித்திடுவேன் தானம், அழித்திடுவேன். கொண்டாங்க. அழித்திடுவேன் தானம், அழித்திடுவேன். அழித்திடுவேன் தானம், அழித்திடுவேன். இந்த குரலை செவியினால் கேட்டிருக்கிறேன், யார் என்பதை பார்த்திருக்கிறேன் ஐயா. என்ன செய்வேன்? எதிரி என் பானம் பட்டு என்னுடைய இரண்டு கண்களை பஞ்சடைந்து விட்டது ஐயா. அதனால் என்னால் பார்க்க முடியாம் என்ற ஆசை பார்க்க முடியவில்லையே.
கெட்ட கல் போல இருக்கிறது, பார்க்க ஆசை, பார்க்க முடியவில்லை.
ஆமாம்
இதோ என்னுடைய ஊனக்கண்ணை நீக்கி ஞானக்கண் அளித்து என்னை நன்றாக பார்க்கண்ணா.
ஐயா, சீதரி மாதவரே, தேவி கருணாகரனே, சாட்சி எனக்கு தந்திடவே, என் முன்னே வந்து நின்றிடவே. ஐயா சீகரி மாதவரே, உன்னை சேவித்தேன் பரனே. தேடிய பொருளை எல்லாம் அண்டவா, இத்தனை நாட்களாக நான் செய்து வந்த தான தர்மம் அனைத்தையும் இப்பொழுதுதான் சற்று நேரத்திற்கு முன்பதாக ஒரு அந்தன பெரியாருக்கு தாரை வார்த்து கொடுத்தேன் ஐயா.
கண்ணா, சரி சரி கண்ணா,
என்னை மாலையிட்ட என்னுடைய மனைவிக்கோ ஈனஜாதி இழுகுலத்தான் என்ற ஈன பெயர் எடுத்து தந்தேன்.
சரி
என்னை எடுத்து வளர்த்த திருதராட்டிர மன்னருக்கு இன்னும் சற்று நேரத்தினுடைய உயிரை தரப்போகிறேன்.
ஆகட்டும்.
ஆண்டவா, இப்பொழுது எதிரி என் பானம் பற்றி என்னுடைய இரண்டு கண்களும் பஞ்சடைந்த தருணத்திலே சுவாமி, நானோ உங்களுடைய கருடவாகன தரிசனத்தை கண்டேன்.
சரி கண்ணா, சந்தோஷம்.
ஜென்ம சாபல்யமான ஐயா.
ஆகட்டும் கண்ணா.
ஆண்டவா, யாருக்குமே கிடைக்காத கருடவாகன தரிசனம் மட்டும் எனக்கு கிட்டினால் போதாது ஆண்டவா.
கண்ணா, கண்ணா,
அப்படி எனக்கு இந்த உலகத்திலே யாருக்குமே கிடைக்காத நிறைந்து இன்பம் சொர்க்க பதம் எனக்கு வேண்டும் சுவாமி.
இட்டார் ராஜா வெட்டவரே தானமோ முப்பத்தி ரெண்டு தானம், அதிலே சிறந்தது அன்னதானம்.
ஏனையா? ஆமாம்,
யார் ஒருவர் அன்னதானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கம்.
ஆமாம், ம்
நீ இதுவரையில் அன்னதானம் என்பது செய்தது கிடையாது.
பிறவிலே உனக்கு சொர்க்கம் என்பது கிடைக்காது, மோட்சம் தான் கிடைக்கும்.
ஐயா, இந்த கர்ணனுக்கு இப்பொழுது சொர்க்க பதவி கிடையாது, மோட்சம் தானா?
ஆம் கர்ணா.
அண்டவா, என்னிடத்திலே ஓடி வந்த ஏழை எளியவர் அனைவருமே கர்ணா பொன்பொருளை கொடுங்கள் என்று கேட்டார்களே தவிர என்னிடத்திலே அன்னதானத்தை போடு என்று கேட்டது கிடையாது ஐயா.
சரி.
என்னிடத்திலே அன்னதானத்தை கேட்டது கிடையாது, இந்த கர்ணன் செய்தது கிடையாது சாமி. அப்படி அன்னதானம் செய்தால்தான் சொர்க்க பதமா?
ஆம் கர்ணா.
இப்பொழுது எனக்கு சொர்க்க பதம் கிட்டாதா?
கிடைக்காது கர்ணா.
சொர்க்க பதம் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது?